தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
அடுத்ததாக வரவேற்புரை இந்த மஸ்ஜிதுடைய சங்கைக்கும் போற்றுதலுக்கும் உரிய இமாம் மௌலானா மௌலவி ஏ கே சுபத்துல்லா பாக்கவி எம்ஏ எம்ஃபில் ஹதரத் அவர்கள் இப்பொழுது ஆற்றுவார்கள்.
துவக்க உரையில் எழுதிங்க.
இல்லை இல்லை மேன சிறப்பு.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத், அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லிம். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபைகளால் நமது மஹல்லாவிற்கு அருமையான ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. உலமாக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து நமது பள்ளி நிர்வாகத்துடன் இணைந்து மார்க்கம் சம்பந்தமான அடிப்படையான விஷயங்கள் ஒவ்வொரு முஸ்லிமும் அறிந்து வைக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், இபாதத்திற்கு வணக்கத்திற்கு அடிப்படை கொள்கை, சுன்னத் வல் ஜமாத் யார் முதலில் புரிய வேண்டும். அதே போன்று மகான்களை ஜியாரத் செய்வது, நபிமார்களை ஜியாரத் செய்வது குர்ஆன் ஹதீஸினுடைய ஒளியில், இது முக்கியமான விஷயம். அதே போன்று மகான்களிடம் வசீலா உதவி தேடுவது, மூன்று தலைப்புகளும் முத்தான தலைப்புகள். மார்க்கத்தினுடைய இபாதத்து வணக்கம் செய்வதற்கு இதை அறிந்திருக்க வேண்டும். கட்டிடத்திற்கு அஸ்திவாரத்தை போன்றது. எனவே இந்த தலைப்புகளில் தமிழகத்தினுடைய பேச்சாளர்கள், சிறந்த பேச்சாளர்கள் மூன்று பேரை பெருக்கி எடுத்து நமக்கு உலமா பெருமக்கள் நமது பள்ளியிலே பேசுவதற்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். மஹல்லா வாசிகளான நாம் கடைசி வரை இருந்து இந்த மஜ்லிஸை கண்ணியப்படுத்த வேண்டும். மூன்று நபர்களுமே முத்தான நபர்கள், உலகம் அறிந்த நபர்கள், உலமாக்கள்.
கண்ணியத்திற்குரிய மௌலானா மௌலவி எஸ் எஸ் அகமது ஹசரத் அவர்கள் எனக்கு முந்திய செட்டு. நானும் அவர்களும் முத்தவ்வலிலே ஒரே பாடம். அவர்கள் இன்று நமக்கு வருகை தருகிறார்கள். ரொம்ப சந்தோஷம். மலே தூத்துக்குடியிலே முதல்வராக இருந்தார்கள், மலேசியாவில் பெரிய இமாமாக இருந்தார்கள். நம்ம நமது பள்ளிக்கு வருவதற்கு நமக்கு பெரும் பாக்கியம். கோவை அஜித் நமக்கு தெரியும், பல தடவை நமது பள்ளிக்கு வருகை தந்திருக்கிறார்கள். கூப்பிடும் போதெல்லாம் வருகை தருவார்கள். சிந்தனை சிற்பி, தனது சிந்தனையினால் மக்களை கவரக்கூடியவர்கள். அதுபோன்று எஸ் எஸ் அகமது ஹசரத் அவர்களோடு அந்த மதரசாவிலே பணி செய்த முஸ்தபா மஸ்லஹி ஹசரத் அவர்கள் உங்களுக்கு தெரிந்திருக்கலாம். விவாத மேடைகளிலே இஸ்லாத்தினுடைய அந்த கொள்கைகளை ஆணித்தரமாக எடுத்துரைத்து விவாதத்திலே வெற்றி பெற்றவர்கள். அவர்களும் நமது பள்ளிக்கு விஜயம் தந்திருக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ். எனவே அவர்களையெல்லாம் மனதார வரவேற்கிறேன் உங்கள் சார்பாக. அதே போன்று இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய உலமா பெருமக்கள், கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய உலமா பெருமக்கள், பல சிரமங்களை எடுத்து நமது பள்ளியிலே நடத்த வேண்டும் என்று ஆசை கோரிக்கை வைத்து நமது நிர்வாகத்தை அணுகி அணுகி நமது நிர்வாகத்தின் சார்பாகவும் அவர்கள் அனுமதி பெற்று இந்த அருமையான ஒரு பயான் நிகழ்ச்சியை மாநாட்டை போல நடத்தக்கூடிய இந்த நிகழ்ச்சி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறோம். பெண்கள் இன்ஷா அல்லாஹ் ஆண்களை விட அதிகம் வருகை தருவார்கள். அந்த அளவுக்கு நாம் பெண்களிடத்திலே இந்த மாநாட்டை பற்றி சொல்லியிருக்கிறோம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாநாட்டை சிறந்த மாநாடாக ஆவதற்கு உண்டான எல்லா உதவிகளையும் நலங்களையும் வளங்களையும் வாரி வழங்குவானா என்று வந்திருக்கக்கூடிய ஜமாத்தார்கள், தாய்மார்கள், சகோதரிகள் அனைவரையும், சிறார்கள், வாலிபர்கள் அத்தனை பேர்களையும் வருக வருக என்று வரவேற்று எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.